Karthik Deepa சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம கார்த்திக்கோட ஷர்ட் வந்து பிரிஞ்சிருந்ததால் புது ஷர்ட் வந்து நம்ம ரேவதி வாங்கி கொடுக்குறாங்க. ஸோ Karthi வந்து ஷர்ட்டை போட்டுட்டு வராங்க. கார்த்தியோட அழகை பார்த்து மெய் மறந்து ரசிச்சிட்டு இருக்காங்க நம்ம ரேவதி. இங்கே பாரு, உனக்காகவே இந்த ஷர்ட் வந்து ரெடி பண்ண மாதிரி இருக்கு ராஜா, ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னதும் thanks, முதல் தடவையாக எனக்கு ஷர்ட் வாங்கி கொடுத்துருக்க, அதுக்கு ரொம்ப thanks அப்படின்னு Karthik சொன்னதும் உடனே ரேவதியும் செம மாசா கிளம்பி போகிறாங்க. இங்கே பார்த்தோன்னா ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இன்னொரு பக்கம் நம்ம ஸ்வாதி வந்து பாட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ நல்லபடியாக பாடி முடித்ததும் இங்கே பார்த்தோன்னா எல்லாருக்குமே வந்து எல்லாருமே பாடி இருப்பாங்க. ஆனால் நம்ம ஸ்வாதி தான் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து பிடிச்சிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல வந்து ஸ்வாதியை வந்து பாராட்டி ஸ்வாதிக்கான பரிசளிப்பு எல்லாம் வழங்குறதுக்கு ரெடி பண்ணுறாங்க. அப்பன்னு பார்த்து ஸ்வாதிக்கு வந்து அந்த மெடலை வந்து கொடுக்கலான்னு எடுக்கும்போது உடனே ஸ்வாதி மைக்கை வாங்கி பேச ஆரம்பிக்கிறாங்க. இன்னைக்கு நான் என்னோட திறமையை வந்து வெளிப்படுத்தி எனக்கான அங்கீகாரத்தை பெற்றிருக்கேன்னு சொன்னால் அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் என் அக்காவோட கணவர் ராஜா தான். அவர் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு நான் மேடை ஏறி இருக்க மாட்டேன். இந்த பரிசு பாராட்டு எல்லாமே அவருக்கு தான் போய் சேரும் அப்படின்னு நம்ம ராஜா வந்து புகழ்ந்து பேசிட்டு இருக்காங்க நம்ம ஸ்வாதி. இதுக்கிட்ட ரேவதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதெல்லாம் வேணாம் அப்படின்னு Karthik சொன்னதும், இங்க பாரு ராஜா, அவ சொல்றது சரிதான். இன்னைக்கு ஸ்வாதி வந்து மேடை ஏறி அவளோட திறமையை வந்து இந்த உலகறிய காமிச்சிருக்கான்னா அதுக்கு முழுக்க காரணம் நீ மட்டும்தான், நீ போய் வாங்கிக்கிறது தான் சரி அப்படின்னதும் உடனே Karthik மேடைக்கு போறாங்க. நான் இவர் கையாலேயே எனக்கான பரிசை வாங்கிக்கிறேன் அப்படின்னதும் அங்க இருக்கிறவங்கள சரின்னு சொல்றாங்க. Karthik வந்து ஸ்வாதிக்கு பரிசெல்லாம் கொடுக்குறாங்க. ரொம்ப நன்றி மாமா அப்படின்னதும் இதுக்கிட்ட Karthik வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா ஃபங்க்ஷன்லாம் முடிச்சிருது. ஸோ எல்லாரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்ததும் ஸ்வாதி கார்த்திக்கு நன்றி சொல்லிட்டு இருக்காங்க. என்ன மன்னிச்சிடுங்க மாமா, இத்தனை நாளா எல்லார் போலையும் நானும் உங்களை தப்பா புரிஞ்சிட்டு இருந்துட்டேன். ஆனா உங்க நடவடிக்கை எல்லாத்தையும் பார்க்கும்போது கண்டிப்பா எனக்கு தெரியும் என் அக்கா வாழ்க்கை நல்லா இருக்கும்ங்கிறதுக்காகத்தான் நீங்க தாலி கட்டிருக்கீங்க. உண்மையிலேயே உங்களை மாதிரி ஒரு மாமாவும் எங்க அக்காவுக்கு ஒரு நல்ல கணவரும் கிடைக்க எங்க குடும்பமே கொடுத்து வச்சிருக்கணும். எங்க அம்மாவோட முடிவு சரியான முடிவு தான் அப்படின்னதும் சரி அதெல்லாம் இருக்கட்டும், இனிமேல் எந்த ஒரு பயமும் இல்லாம இனி தைரியமா பாட ஆரம்பி சரியா அப்படின்னுட்டு Karthik அங்கிருந்து போனதும் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு ரேவதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படின்னு பார்த்து ஸ்வாதி வராங்க. அக்கா நான் ஒரு விஷயம் சொல்றேன், தப்பா நினைக்காதக்கா. உண்மையிலேயே சொல்ல போனா கண்டிப்பா ராஜா உனக்கு திட்டம் போட்டு கல்யாணம் பண்ணிருக்க மாட்டாரு. உன்னை அவரு உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்ங்கிறதுக்காகத்தான் கல்யாணமே பண்ணிருக்காருக்கா. ஆனா ஒரு விஷயத்த சொல்றேன் கேட்டுக்கோ, கடவுள் எதை நினைக்காரோ அதுதான் நினைக்கும் நிலைக்கும் நடக்கும் அக்கா.
ராஜா தான் உன் கழுத்துல தாலி கட்டினா சரி வரும்னு அந்த கடவுள் நினைச்சிருக்காரு போல. மகேஷ் கூட இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளையா வந்திருந்தா எங்களுக்கு பிடிச்சிருக்குமான்னு தெரியா, ஆனா ராஜாவை விட ஒரு நல்ல கெ கணவர் வந்து எந்த பொண்ணுக்கும் கிடைக்க மாட்டாரு, ராஜாவை மட்டும் மிஸ் பண்ணிடாதக்கா அப்படின்னுட்டு ஸ்வாதி அங்கிருந்து போனதும் ரேவதி ஆரம்பத்துல இருந்து Karthik பண்ண ஒவ்வொரு விஷயங்களையும் யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து என்ன பண்றாங்கன்னா அவங்களோட விசாவை எடுக்கிறாங்க, எடுத்து கிழிச்சு போட்டுடுறாங்க. நான் இனிமேல் ஆஸ்திரேலியா போகல ராஜா, குடும்பம்னா என்ன பாசம்னா என்ன எல்லாத்தையும் எனக்கு புரிய வச்சுட்டு என் குடும்பத்தை விட்டு போக பார்த்தனே கடவுளே, அதே போல் உன்ன மாதிரி ஒரு நல்ல மாப்பிள்ளையும் விட்டுட்டு போக பார்த்துட்டேன், இனி என்ன பண்ணுறது, கிடைக்கிறத வச்சுட்டு வாழணும்னு சொல்லுவாங்க, நீயும் எனக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷன் தான் கா பொக்கிஷன் தான் ராஜா. ஆனால் மகேஷ் விஷயத்தில் மட்டும்தான் எனக்கு ஒரு பெரிய ஒரு வெறுப்பாக இருக்குது, அதுவும் கூடிய சீக்கிரம் சரியாகும்னு நம்புகிறேன், இனி எனக்கு வெளிநாட்டு எண்ணமே வேணாம் அப்படின்னு அவங்க கிழிச்சு போட்டுடுறாங்க. அப்படின்னு பார்த்து Karthik ரூமுக்கு வராங்க. விசாலாம் கிழிஞ்சு கிடக்கு. ஏ ரேவதி என்ன இது அப்படின்னு போதும் நான் ஆஸ்திரேலியா போகல அப்படிங்கிறாங்க. ஏ என்ன பேசிட்டு இருக்க, இது பாரு உன் கனவே அதுதானே அப்படின்னதும், இல்லை ராஜா இது பாரு, அதான் ஓ மேலே எந்த தப்பும் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சுல, கண்டிப்பாக மகேஷ் விஷயத்துலையும் நீ வந்து பொய் சொல்ல மாட்டேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு, ஆனால் நிரூபிச்சா எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும், அதனால நான் இந்த குடும்பத்தை விட்டு போகலை, என் அம்மாவும் எனக்கு நல்லது தான் பண்ணியிருக்காங்கன்னு தோணுது, அப்படிப்பட்ட என் அம்மா இந்த குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு போய் நான் அப்ரோட்டில் சந்தோஷமா இருப்பேன்னு நினைக்கிறியா? இல்லை ராஜா, நான் இங்கே உங்கள் கூட எல்லார் கூடயும் இருந்தால் மட்டும்தான் சந்தோஷமாக இருப்பேன், அதனால நான் போகலை அப்படின்னதும் Karthik வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல நீயா புரிஞ்சுக்கிட்டா அது வரைக்கும் சந்தோஷம்தான், சரி ஆமாம் உனக்கு சந்தோஷம் இல்லையா அப்படின்னதும், இங்க பாரு நீ போகணும்னு ஆசைப்பட்ட அதான் உன் சந்தோஷம்னா அதான் என்னோட சந்தோஷமும், இப்போ போகலைன்னு ஆசைப்படுற அது உனக்கு சந்தோஷம்னா அப்போ எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னுட்டு Karthik அங்கிருந்து போனதும், உண்மையிலேயே வித்தியாசமான ஆள் ராஜா, நான் மகேஷை பார்க்கறதுக்கு முன்னாடி நீ என்னோட லைஃப்ல வந்திருக்க, கண்டிப்பா நான் தான் நான் உன்னை காதலிச்சிருப்பேன் அப்படின்னு ரேவதி வந்து கார்த்தியை காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதோட இந்த எபிசோட் முடிஞ்சிருது.